Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி பதினாறு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ பார்த்தாச்சு. ஜான்வரி பதினேழு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு ப்ரெடிக்ஷனாக அனலைஸாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அவளுக்கு பிடிக்கும் அவளுக்கு பிடிக்கும் சொன்னீங்களே, அந்த அவ எவ அப்படிங்கிற மாதிரி கேட்க அவ வேற யாரும் இல்லை அணுதான் அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஏன் பயப்படுறாங்கன்னு தெரில. சும்மா எதாச்சும் பேசிட்டு இருந்தாங்க, அப்படியே பேசிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருக்கலாம். இங்கே தொடரும் போட்டு முடிக்கிற அளவுக்கு என்னடா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அடுத்தடுத்து எபிசோட் மூவ் ஆக போகுது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, அணுவுக்கு பிடிச்சதெல்லாம் எதுக்கு செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொண்டு போய் இவன் கொடுக்குறான் அப்படின்னு தெரிஞ்சுட்டா பிரச்சனையாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதுக்கு அடுத்தது என்னப்பா நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அணுவை போட்டு தள்ளுறதா வந்து உத்தமன் வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தான்ல, அந்த பிளான் படி அவளை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கதிர் குறுக்கால வந்துட்டு இருக்கான், கதிர் தான் வந்து ட்ராப் பண்ண போயிட்டு இருக்கான் இருக்க. அவன் போய் வந்து அந்த ரவுடி பசங்களை எல்லாம் வந்து, அதாவது லாரியில வந்து கத்தி எடுத்துக்கிட்டு அருவாள் எடுத்துக்கிட்டு வெட்ட வராங்க. அதுல வந்து கதிருக்கு தான் வந்து பிளான் போட்டிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு அவன் குறுக்க போட்டு சண்டை போட்டுட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து அருவாள் எடுத்து வெட்ட வர்றாங்க. கதிரோட அந்த வெட்டை காப்பாத்துறதுக்காக வந்து அன்பு வந்து அந்த அருவாளையே பிடிச்சி கையில வெட்டு வாங்கிக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ அவனுக்கு இருந்த அந்த பாசம் அந்த அன்பு இப்ப லவ்வா மாறப்போகுது. எஸ், அவங்க தாத்தா வந்து சொன்ன மாதிரி வந்து அவனுக்கு இந்த விஷயத்துல வந்து புள்ள பத்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டான். அது அப்படிங்கிறப்பயே வந்து அது லவ் தான் அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அவ வந்து நல்லவ அப்படிங்கிறதையும் அவன் மேல இருக்க அபிப்பிராயம் அப்படிங்கிறதையும் மாத்திக்கிட்டான் அப்படின்னு இருக்க. ஸோ அடுத்தடுத்து இதனால லவ் ஆக போகுது. ஆனா அன்புக்கு எப்படி லவ் ஆக போகுது அப்படிங்கிறதா தெரியல. இவனுக்கு இத்தனை விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறால அன்பு, அதெல்லாம் பாக்குறப்பதான் லவ் ஆகுது. அவனுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப வந்து இவன் செய்யறப்ப இவ செய்யறப்ப இதே மாதிரி இவளுக்கு ஒரு பேட் சுச்சுவேஷன் வர்றப்ப அன்புக்கு ஏதாவது கதிர் செஞ்சா மட்டும்தான் வந்து எப்படி இவளுக்கு லவ் ஆனிச்சோ அதே மாதிரி, அதாவது கதிருக்கு லவ் ஆனிச்சோ அதே மாதிரி அன்புக்கு லவ் ஆனிருக்க. ஸோ என்ன நடக்க போகுது, அப்படி என்ன சுச்சுவேஷன் வரப்போகுது அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படிதான் அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது அப்படின்னு இருக்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, வேற ஏதாவது எதிர்பார்த்துறீங்களா அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆனால் ராஜேஸ்வரி இப்போதைக்கு வந்து திருந்துற மாதிரி தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்க எப்போ மாற போகிறாங்க அப்படிங்கிறதையும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.